ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நாங்கள் வந்து தாந்தோணிமலை கோவிலுக்கு போயிருந்தோம். எங்கள் அம்மா பின்னாடி பேசிட்டு இருக்காங்க.
கரெக்டாக அவர். சரி சரி சரி.
அந்த இடத்துல எப்படி பெயிண்ட் அடிச்சிருக்காங்கன்னு பாருங்க.
ம் ம் ம்.
அங்கே ஃபேன்லாம் இருந்துச்சு. அப்புறம் இது ஏதோ கல்யாணம் மாதிரி இருந்துச்சு. நிவாஸ் கல்யாணம். 3 பேர் இருந்தாங்க. அது வெளில வந்து விநாயகர் போடுவாங்க. யாருப்பா நடுவில் இருக்கு? சரி, அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு. அவர் ஃபோட்டோ எடுத்தாங்க. இந்த நிவாஸ் கல்யாணம். அப்புறம் வந்து ஆல்ரெடி இருந்துச்சு. அந்த இது தேர் சாமியை வச்சு மேலே தூக்குறது, அது திருப்பி பெயிண்ட் அடிச்சு வச்சுருந்தாங்க. எல்லாரும் அங்கே பேசிட்டு உட்காந்துருந்தாங்க. அலங்காரம் கலைக்கிறப்ப எதுவும் பண்ண அங்கே யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியே உட்காந்துருந்தாங்க. ஓ, அப்போ உட்காந்து பேசுனாயா? அப்புறம் அங்கே வந்து நிறைய ஸ்டோரிலாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்திருந்தேன். ஓரத்தில் இருந்துச்சு பாருங்க, ஏதோ ஸ்டார் இருக்க மாதிரி மேலே. அப்புறம் அது வந்து சாமி மாதிரி தான் தோன்றி மலை தெய்வம். அப்புறம் ஆண்டாள் சாமிலாம் இருந்துச்சு. அப்புறம் அங்கே அப்புறம் அங்கே ஃபோட்டோலாம் ஓரத்தில் வச்சுருந்தாங்க. என் தம்பி வீடியோ எடுத்தான், அதை ஒருத்தவங்க வாங்கி டெலிட் பண்ணி விட்டாங்க. ஆஞ்சநேயர்லாம் இருந்துச்சு. தராசு உள்ளெல்லாம் நிறைய கூட்டம். ஆனால் நாங்கள் இன்னும் அபிஷேகம் வச்சு அலங்காரம் பண்ணுறப்ப. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அன்னைக்கு சாட்டர்டே இல்லை, நார்மலாக வருவாங்கள்ல அவங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், 3 நாள் அன்னதானம். இங்கே பாருங்க எவ்வளோ படி இருக்குன்னு. இறங்கியாச்சு படி. அப்புறம் இங்கே வந்து லட்டு, அங்கிட்டு 4 வாசல் இருக்கும் இதுக்கு. அப்புறம் அங்கே லட்டு எல்லாம் இருந்துச்சு. இங்கே துளசி வாங்குறது இருந்துச்சு. அங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருந்தாங்க.
ம். இந்த கம்பியா?
அப்புறம் வேறு என்ன
ஆமாம், நீங்கள் எதுவும் கொஞ்சம் இது வரைக்கும் போட்டுக்குங்க கம்பியாவே.
ஜோகன் வீட்டுக்கு வந்துட்டோம்.
இல்லை, யாரும் பறிக்காமல் இருக்கிறதுக்கு சொல்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கோவில்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஃப்ரெண்டு யோகன்
ஆ. மாடு வந்து தின்றதா? இந்த கருந்துளசிலாம் கூட இருக்குது.
அது இப்போ தான் வருது.
ஆன்ட்டியை வந்து
நல்லா இருக்குது.
அது ஏற்கனவே இருந்துச்சு,
ஆ.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தோட்டம்
அதே இடத்துல வருது.
அது வெங்காயம் கூட ஊனி விட்டுருக்குறாங்க பாரு ஆண்டி.
வச்சுருந்தாங்க. எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள்.
தக்காளி சூப்பராக இருக்குது.
தக்காளி, பாவக்காய், கீரை
எல்லாமே காய்
சட்டிலையும் இருக்குது பிரண்டை.
அப்படின்னு அது இதுன்னு வச்சுருந்தாங்க.
ஆ, பிரண்டை சட்டியில் தான் வச்சேன்.
வாழை மரம்
இல்லை, எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ.
என்னமோ மரத்து போன மாதிரி போயிடுச்சு.
நிறைய இருந்துச்சு.
அதான் அதான் நெல்லிக்காய் இல்லை.
இந்தா அங்கே கார் நின்றுட்டு இருந்துச்சு. நெல்லிக்காய் மரம்லாம் இருந்துச்சு.
நெல்லிக்காய் நிறையா இருக்கா?
ஏன் காலில் போட்டுக்காத.
ஏ, உருண்டு வந்துடும்.
கோவில் முடிச்சுட்டு அப்படியே போயிட்டோம். மணி பிளான்ட்டு,
ஊறுகாய் போடலாம் அப்போ.
அதெல்லாம் போட்டுட்டாங்க எங்கே இருக்கு?
மாங்காய் மரம்லாம் இருந்துச்சு.
ஊறுகாய் மாங்காய்.
உனக்கு ஒரு மாங்காய். சாம்பை பிச்சிடாத, பால் வரும்.
ஆமாம், ட்ரெஸ்ஸில் வச்சுக்காத. ஒட்டினா
நீ வீடியோ எடுத்தியா?
பீக்கங்காய் அஞ்சாறு தொங்குனுச்சு, எல்லாத்தையும் பிச்சுட்டு
போகாது. பிச்சுட்டு போயிட்டாங்க.
அப்புறம் செம்பருத்தி செடி சிலது வாடி போயிருந்துச்சு.
போயிட்டாங்க. இது பெருசு மாங்காய் ஒன்றாவது பழுக்க வைக்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இங்கிட்டு கொலை கொலையாக தொங்குது. பழுத்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் ஊறுகாய் போட்டால் சூப்பராக இருக்கும். புளிப்பாக இருக்குதுங்களா?
அப்புறம் அடுக்கு செம்பருத்தி எல்லாம் இருந்துச்சு.
இதான் பீக்கங்காய்.
எங்கள் வீட்லேயும் நிறைய எல்லா கலரும் செம்பருத்தியும்
அந்த ஒரு பிஞ்சு இதாகிடுச்சு.
இங்கிட்டு ஒன்றே ஒன்று இருக்குது.
இருக்குது. Red colour, sandal colour, pink colour, white colour.
ம். மாங்காய் ஆனால் பிஞ்சு நல்லா வச்சுருக்குது.
நீங்கள்
ஆ, இங்கிட்டு
ஒரு விதைக்கு இருக்கட்டும்னு
பார்த்துருப்பீங்க.
நல்லா பெருசு.
ஒன்று விட்ருக்கேன்.
விதைக்கு பத்திரமா இருக்கணுமே.
ஒன்று அதான் பறிச்சுட்டு போகிறாங்களாம்.
செடிக்குள்ளே இது எதுனாச்சும் போட்டு கவர் மாதிரி எதுனாச்சும் போட்டு வைங்க.
இங்கே
அதான் கவரை போட்டு
பாவக்காய் கூட இருக்குது.
பாருங்கள், மாங்காய் குட்டி குட்டியாக இருக்குது.
கட்டி வைக்கணும்.
பாவக்காய், மாங்காய், செம்பருத்தி.
பாவக்காவாது, பாவக்காய்,
இங்கிட்டு மட்டும் வரலையாட்டக்குது செடி.
மஞ்சள் இது நிழலா இருக்குதா? ஒன்றும் வைக்கிறது இல்லை.
அதான் வர மாட்டேங்குது. ம்.
செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி.
மண்ணுமே அது இல்லாமல் கெட்டியாக இருக்குது இந்த இடத்துல.
நீ அடுத்த வருஷம் மஞ்சள்லாம் இங்கேருந்து எடுத்துக்கலாம் பொங்கலுக்கு.
நானே இந்த வருஷம் எங்களை அங்கே செடியிலேருந்து பிடுங்கி தான் இது வச்சான்.
ஆமாம், கவி வந்து ஜோஹன் வந்து வர வரைய அங்கேயே
வீட்டுக்கு காப்பு
மஞ்சள் எடுத்து
இருக்கணும்னு சொல்லிட்டு
கட்டுனுச்சு.
எடுக்கணும் போல்.
இருந்தான். ஆனால் எங்கள் அப்பா விடவே இல்லை.
இவங்களாம் நம்மளுது பெருசாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் இது பாரு எப்படி நல்லா அழகாக இருக்குது.
எங்கள் அம்மா ஃபுட்பால் இருக்குன்னு அவனை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
திரண்டு இருக்குது.
இப்போ வந்து ஹோம்ஒர்க் எழுதுற ஃபுட்.
பழுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு.